ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அழகான குட்டி கூடையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அந்த குட்டி கூடையை எப்படி பின்னுறது, அதுக்கு அளவு என்ன அப்படின்னு சொல்லி நான் இப்போ தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் எப்படி அளவு சொல்கிறேன், எப்படி பின்னுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஸ்டார்டிங்லேருந்து பின்ன தெரியாமல் வந்து கூடையே எனக்கு பின்ன தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இதை வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஒரு ஒயர் கூடை எப்படி போடுறதுன்றதை நீங்கள் வந்து அழகாக கற்றுக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த குட்டி கூடை பின்னுறதுக்கு நான் ஒரு கலர் எடுத்துக்கிட்டேங்க. அது என்ன கலர்னால் இந்த ரோஸ் கலர் தாங்க. அதாவது இது பஞ்சு மிட்டாய் கலர் சொல்லுவோம் நம்ம. இது ஒயர் நல்லாவே இருக்குது பார்க்குறதுக்கு, பின்னுறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் இந்த கலர் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து நான் வந்து டபுள் கலர் கலந்து போடலைங்க. ஒரே ஒரு கலரை வச்சு ப்ளைனாக வந்து ரோஸ் கலர் மட்டும் வச்சு நான் போட போகிறேன். அதுக்கு நான் அளவு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்போ ஒரு அடி ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஒரு அடி ஸ்கேல் எடுத்து அதில் வந்து ஒரு நாலு அடி, ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு சொல்லிவிட்டு நம்ம நாலு அடி அளந்து அதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா கட் பண்ணிக்கணுங்க. ஒயரை நாலு அடி வந்து நான் ஸ்கேலில் அளந்து இப்போ கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இது போலவே நீங்கள் மொத்தம் எத்தனை ஒயர் எடுக்கணும்னா மொத்தம் வந்து பதிமூணு ஒயர் எடுக்கணுங்க. இதே மாதிரி அந்த கட் பண்ண அந்த ஃபஸ்ட்டு கட் பண்ண அந்த ஒரு ஒயரை வச்சு அளவாக வச்சு நீங்கள் ஒரு பதிமூணு ஒயர் வந்து கட் பண்ணிக்கிங்க. பதிமூணு ஒயர் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ப்ளைனாகவே கட் பண்ணுறதுனால நம்ம பதிமூணு ஒயர் ஃபுல்லாக அந்த கலர்லேயே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நான் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அதே ஒயரை வச்சு நம்ம சுற்று ஒயராக வச்சு நம்ம இந்த ஒயர் கூடையை பின்ன போகிறோங்க. வெறும் பதிமூணு ஒயர் தாங்க. நம்ம கலர் வந்து டபுள் கலராக கலந்தும் போடலாம். ஆனால் நான் டபுள் கலருக்கு வந்து கலக்கலை, ப்ளைனாக ஒரே கலர் வச்சு தான் போடுறேன். நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா சுற்று ஒயர் எடுத்து நம்ம வந்து கொஞ்சம் ஒயர் விட்டுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு எவ்வளோ அளவுன்னு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒன்றரை, ஒரு அடி ஸ்கேலால் ஒன்றரை எடுத்துக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நாலு அடி இந்த சைடில் விடுறோம்ல, இந்த ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை அடி எடுத்துக்குங்க. இப்போ சுற்று ஒயரை எடுத்து நம்ம ரெண்டு பக்கமும் மடக்கி ரெண்டு ஒயரையும் வச்சு ஃபஸ்ட்டு நாட்டு வந்து போட போகிறோம். ஃபஸ்ட்டு நாட்டு வந்து எப்படி போடுறன்றதை பாருங்கள். இது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்க கூட இதை கவனித்து பார்த்தீங்கன்னா எப்படி நாட்டு போடுறதுன்றது உங்களுக்கு தெளிவாகவே புரியும். இப்போ பாருங்கள் நான் எப்படி போடுறேன்னு. நாட்டு போடுறது வந்து அவ்வளோ ஒரு கஷ்டம்லாம் கிடையாதுங்க, ஈஸியாக போடலாங்க. ரெண்டு கையில் ரெண்டு ஒயரை எடுத்து நம்ம எப்படி மடக்கி எப்படி அளவு வச்சு போடணுன்றதை கரெக்டாக பார்த்துக்குங்க. இப்போ நான் போட்டுட்டேன். இந்த நாட்டு போட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா இப்போ அந்த ரெண்டு ஒயரையும் நம்ம மடக்கி வச்சு அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா நம்ம அளவு அந்த மாதிரி கரெக்டாக இருக்கான்னு பார்த்தா மட்டும்தான் அந்த அடி வந்து ஒயர் கூடைக்கு கரெக்டான அளவில் வரும். ஒரு பக்கம் வந்து சின்னதாகவும் ஒரு பக்கம் பெருசாகவும் நம்ம அளந்து அளந்து பார்க்காம கரெக்டாக இருக்கான்னு பார்க்காம நம்ம பின்னிட்டோன்னா கூடை வந்து சரியாக வராது. ஏன்னா ஒரு பக்கம் குட்டியாக இருந்து ஒரு பக்கம் நீட்டாக இருந்துச்சுன்னா நான் எப்படி வந்து நம்ம கூடையை பின்ன முடியும்? அதனால் கூடை வராது. நம்ம எப்பயுமே ஒவ்வொரு நாட்டும் போடும் போதும் பார்த்தீங்கன்னா நல்லா செக் பண்ணி செக் பண்ணி தான் போடணும். ரெண்டு சைடும் ஒயரை வந்து மடக்கி வச்சு அளவு கரெக்டாக சமமாக இருக்கான்னு பார்த்துக்கணும். பார்த்துட்டு தான் நம்ம அடுத்த நாட்டு வந்து போட ஆரம்பிக்கணும். அடுத்த நாட்டு போடுறதுக்கு அடுத்த ஒயரை எடுத்து இதேமாரியே சுற்று ஒயரை வச்சு சுற்றி போடணும். ஃபுல்லாக போட்டுகிட்டே வாங்க. இந்த மாதிரி கரெக்டாக இருக்கான்னு சொல்லி கொஞ்சம் டைட் பண்ணி டைட் பண்ணி போட்டுக்கிட்டே வந்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பதிமூணு ஒயரையும் எடுத்து இதே மாதிரியே ஒரு ஒரு நாட்டாக போட்டு மொத்தம் பார்த்திங்கன்னா பதிமூணு நாட்டு போடணும். ஒரே லைனாக பார்த்திங்கன்னா பதிமூணு நாட்டு போட்டுருணுங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நாட்டு போடுறதுக்கே எனக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பாருங்கள். ஏன்னா நான் வந்து இப்போ நான் பின்னுனாக்கா டக்கு டக்குன்னு பின்னிடுவேன், ஈஸியாக இருக்கும் எனக்கு. ஆனால் உங்களுக்கு சொல்லி தர்றதுனால இப்போ நீங்கள் வந்து ஆரம்ப ஸ்டேஜ் இப்போ தான் கற்றுக்கிறீங்கன்னும் போது உங்களுக்கு பொறுமையாக இதை வந்து சொல்லி கொடுத்தா தான் உங்களுக்கு புரியும். அதனால் இதை பாருங்கள், பொறுமையாக பார்த்து எப்படி மடக்கிறோம் அப்படின்னு சொல்லி மடக்கி அதுக்கு தகுந்த மாதிரி போடுறாங்கன்னு பாருங்கள். அப்படி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் நான் வந்து கரெக்டாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கூடை பின்னுறதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அரை ரோல் தாங்க ஆகும். ஒரு ரோல் ஒயர் வந்து நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா தான் விற்கிது. இதில் வந்து நம்ம இந்த கூடை பின்னி முடிக்கிறதுக்கு மொத்தமே நமக்கு வந்து ஒரு அரை ரோல் தான் ஆகும். ரொம்ப குட்டி கூடை இது. இது வந்து கோயிலுக்கெலாம் போனால் நம்ம கையில் அழகாக எடுத்துகிட்டு போகலாம். காலை டைமில் நம்ம பால் வாங்கணும் அப்படின்னாக்கா ஒரு ரெண்டு ஜாமான் மட்டும் வாங்கி அதில் வச்சுக்கலாம். பால் ஏதோ முக்கியமானதை வாங்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போகலாம். நல்லா பார்க்க அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து கரெக்டாக பதிமூணு நாட்டு வந்து போட்டுட்டேங்க. ப்ளைனாக எல்லாம் ஒரே கலர் ஒயராக இருக்கிறதுனால இப்போ பாருங்கள் கரெக்டாக பதிமூணு, நீங்கள் எண்ணி பார்த்துக்குங்க. பதிமூணு ஒயருக்கு வந்து வச்சு நான் ஃபுல்லாக போட்டுட்டேன். இப்போ வந்து இது என்ன செய்யணும் அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சைடில் விட்ட ஒயரையும் இப்போ பின்னி முடித்த ஒயரையும் ரெண்டுத்தையும் ஒன்றா ஜ ஒன்றா பிடிச்சிக்கோங்க. ஒன்றா பிடிச்சி நீட்டாக அப்படி பிடிச்சி இழுத்திங்கன்னா சரிசமமாக இருக்கான்னு பார்க்கணும். சரிசமமாக அப்படி இருக்கான்னு பார்த்து நம்ம கட் பண்ணிக்கணும். ஒரே அளவில் கட் பண்ணிக்கணும். பாருங்கள், நான் இழுத்து காமிக்கிறேன். அப்படியே கரெக்டாக வச்சு நீங்கள் இதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிங்கன்னா இதுதான் வந்து சென்ட்ரு ஒயருன்றது. இந்த சென்ட்ரு ஒயரை வந்து இப்போ நம்ம திருப்பி இப்போ இந்த சைடு போட்டோன்னா திரும்ப இந்த பக்கம் திருப்பி வச்சு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதேமாதிரி ஒன்றரை அடியில் வந்து ஒயரை விட்டுட்டு அளவு பார்த்து விட்டுட்டு மறுபடியும் நம்ம பின்ன ஆரம்பிக்கணும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு திருப்பி இப்படி திருப்பி திருப்பி தான் நம்ம போடணுமா தவிர ஒரே பக்கமாக போட்டிங்கன்னா ஒரு பக்கம் ஒயர் நீட்டாக இருக்கும், ஒரு பக்கம் குட்டியாக வந்துடும். அதனால் அந்த மாதிரி போடக்கூடாதுங்க. நம்ம எப்பயுமே வந்து திருப்பி திருப்பி தான் போடணும். அப்படி உங்களுக்கு சந் சந்தேகமாக இருக்குது, உங்களுக்கு தெரியல அப்படின்னாக்கா நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு விட்ட அந்த ஒயர் இருக்குங்களா, அந்த ஒயரில் வந்து இந்த ஒயர் தாங்க, இதில் சைடில் ஒரு முடிச்சு, இந்த சைடில் ஒரு முடிச்சு, அப்படி நீங்கள் சென்ட்ரு பாயிண்ட் வச்சு நீங்கள் ஞாபகத்துக்கு அந்த சைடில் ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க, இந்த சைட்லேயும் ஒரு முடிச்சு போட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம நாட்டு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாற்றி மாற்றி நாட்டு போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா நாட்டெலாம் போடலைங்க. நாட்டு போடாமல் அப்படியே தான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டு சைடையும் ஒயரை எடுத்து இப்போ உங்களுக்கு வந்து கரெக்டாக காமிக்கிறேன். காமிச்சிட்டு அடுத்து திருப்பி நான் வந்து அடுத்த நாட்டு போட ஆரம்பிக்கிறேங்க. இதேமாரி ஒரு ஒரு நாட்டாக போட்டு ஃபுல்லாக இப்போ ரெண்டாவது லைன் நம்ம ஒரு லைன் போட்டிருக்கோம். அடுத்தது ஒரு லைன் வந்து மேலே வச்சு இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ ரெண்டாவது லைன் வரும் இந்த மாதிரி. இப்போ இது ரெண்டாவது லைன்னா இதே மாதிரி மொத்தம் ஆறு லைன் போடணும். இதுக்கு பேர் தான் அகலம் போடுறதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம நீட்டு போட்டுட்டோம் இல்லையா, நீட்டு வந்து பதிமூணு போட்டிருக்கோம், பதிமூணு நாட்டு போட்டிருக்கோம். அது மாதிரி இப்போ அகலம் வரும். அகலத்துக்கு இப்போ நம்ம ரெண்டாவது நாட்டு போடுறோம், ஸ்டார்ட் பண்ணி போட ஆரம்பிக்கிறோம். இப்போ இது ரெண்டாவது நாட்டு, இந்த லைன் முடிஞ்சிச்சுன்னா அடுத்தது மூணாவது லைனு, நாலாவது லைனு அப்படியே ஸ்டார்ட் பண்ணணும். மாறி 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 இப்படி ஸ்டார்ட் பண்ணிகிட்டே வந்தால் மொத்தம் ஆறு லைன், ஆறு லைன் தான் அகலம் மொத்தத்துக்கே இந்த கூடைக்கு. இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து ஃபுல்லாகவே போட்டுட்டேன். இப்போ இதே மாதிரி இந்த சைடு ஒரு லைனு, அடுத்து இந்த சைடு ஒரு லைனு, இந்த சைடு ஒரு லைனு, அடுத்து இந்த ஒரு சைடு லைன்னு சொல்லி நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு லைன் அடி போடுறது வந்து ஆறு அகலம், மொத்தம் அகலம் வந்து ஆறு போட்டிருக்குங்க. இது ஏன் திரும்ப திரும்ப நான் சொன்னதே உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன்னாக்கா உங்களுக்கு அப்போ தான் புரியும். இப்போ ஒரு டைம் இல்லைனாலும் ஒரு டைம் வந்து நீங்கள் காதில் வாங்க விட்டுட்டிங்கன்னா அடுத்த டைம் நான் அதே சொல்கிறேன் பாருங்கள், ஆறு அடி ஆறு அகலம் வந்து ஆறு போடணும் அப்படின்னு அடுத்த லைன் அடுத்த லைனுன்னு சொல்லி மொத்தம் ஆறு போடணும். இதேமாதிரி நான் சொல்கிறேன்ல, இது நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டு தடவை நான் சொல்ல சொல்ல வந்து உங்களுக்கு வந்து மனசில் பதிஞ்சிருங்க. மனசில் பதிஞ்சிச்சின்னா ஈஸியாக கூட வந்து ஈஸியாக போடலாங்க, எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் போடலாங்க. ஏன்னா இது சின்ன கூடையாக போடுறோம், அதனால் மிஸ்டேக் வந்தாலும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம், ஒன்றும் தப்புலாம் வராது. ஒவ்வொரு நாட்டும் நம்ம போடும் போது நல்லா டைட் பண்ணி டைட் பண்ணி தாங்க போடணும். ரொம்ப லூஸாக போட்டிங்கன்னா கூட வந்து வள வளன்னு வந்துடும். அதனால் ஸ்டார்டிங் நம்ம பேஸ் போடும் போதே பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக போட்டிங்கன்னா அந்த அடி போட்டது பாருங்கள். இப்போ நான் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். கரெக்டாக இந்த சைடு பார்த்திங்கன்னா ஆறு, இந்த சைடு பார்த்திங்கன்னா பதிமூணு. அப்போ நீளம் வந்து பதிமூணு, அகலம் வந்து ஆறு அப்படின்னு சொல்லி போட்டு நான் இப்போ வந்து இந்த கூடைக்கு அடி போட்டு முடிச்சிட்டேங்க. பாருங்கள், ஒரே கலராக ப்ளைனாக போட்டது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். கலர் கலந்து போட்டாலும் சூப்பராக தான் இருக்கும், இருந்தாலும் ப்ளைனாக பின்ன கூடையும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்குங்க. தெளிவாக அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் போட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியுங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நாட்டு போட்டு முடிச்சதுக்கப்புறம் அடி போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுற்று ஒயரை வந்து கட் பண்ண, சில பேர் வந்து கட் பண்ணிவிட்டு லீடர் not போட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா அப்படியே ஒயரை கட் பண்ணாமல் அப்படியே சுற்றி வந்துடுவாங்க. சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா இதில் என்ன மிஸ்டேக் வரும்னா, ஒரு பக்கம் வந்து அடி வந்து சின்னதாக இருக்கும் சைடு, ஒரு பக்கம் சைடு பார்த்திங்கன்னா அடி வந்து அகலமாக தெரியும். ஒரு நாட்டு வந்து ஒரு பக்கம் கம்மியாகவும் ஒரு ப பக்கம் நாட்டு பார்த்திங்கன்னா அதிகமாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கூடையே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தெரியும். பின்னி முடிச்சிட்டிங்கன்னா பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் உத்து பார்த்தா தான் அதில் இருக்கிற மிஸ்டேக் என்னன்னு புரியும் உங்களுக்கு. ஆனால் நான் வந்து இப்போ அந்த சுற்று ஒயரை கட் பண்ணிட்டேங்க. அடி போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு திரும்ப நான் என்ன செய்கிறேன்னா லீடர் நட் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்படி போட்டால் தான் கூட வந்து பார்க்க நல்லா ஷேப்பாக இருக்கும். அடியில் அந்த ஒரு இடம் மட்டும் கொஞ்சம் லைட்டாக தெரியும். ஆனால் அது கூட தெரியாமல் பக்காவாக அழகாக போடுற ஆள்லாம் இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி நான் எப்படி போடுறேன் பாருங்கள். எப்படி ஸ்டார்ட் பண்ணால் இப்போ ஒரு அரை லைட்டாக ஒரு அரை அடி இல்லை ம் கொஞ்சம் அரை அடி ஒரு கால் அடி ஒயரை விட்டு மடக்கிக்கிங்க நம்ம சுற்று ஒயரை. இப்போ அந்த அடி போட்டிருக்கோம்ல, அதில் மூணாவது நாட்டு மூணாவது நாட்டில் வச்சு தான் நம்ம நாட்டே போட ஆரம்பிக்கிறோம். மூணாவது நாட்டில் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதான் இது பேர் தாங்க லீடர் நாட்டுன்னு சொல்லுவாங்க. லீடர் நாட்னா நம்ம கட் பண்ணி சுற்று ஒயரை வந்து அந்த மூணாவது நாட்டில் இருந்து வச்சு ஸ்டார்ட் பண்ணி போட்டுக்கிட்டு வரணும். இதை அப்படியே சுற்றி ஃபுல்லாக கொண்டு வரும்போது அந்த மூளை வந்து பார்த்திங்கன்னா கார்னர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக மடங்கி வரும். கார்னர் வந்து நாலு பக்கமும் கரெக்டாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு மடங்கி வரும். கூட பார்க்க அழகாக இருக்கும். இந்த இடம் மட்டும்தான் நீங்கள் போடும்போது கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக நீங்கள் அடுத்த லைன் ஃபஸ்ட்டு லைன் சுற்றி வந்துட்டு அடுத்த லைன் வரும்போது எப்படி போடணுன்றதை கரெக்டாக கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போடணும். போட்டால் கூட சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல சொதப்பிட்டீங்கன்னா கூட அந்த இடத்துல பள்ளம் விழுந்துடும். பள்ளம் விழுந்து பார்க்க அசிங்கமாக இருக்கும். அதனால் அது மட்டும் கொஞ்சம் நல்லா கவனித்து போடுங்க. இப்போ நான் அந்த மூணாவது நாட்டில் இருந்து சுற்று ஒயரை வச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே வரேன். நம்ம கொஞ்சம் ஒயர் விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணனால அந்த ஒயரை வந்து உள்ளார வந்து மடக்கி நீட்டுக்காக சொருவி விட்டுருங்க. அந்த ஆறு அடி அகலம் போட்டிருக்கோம்ல, அந்த அகலத்தில் வந்து அந்த ஒயரை வந்து சொருவிடலாம். அழகாக சொருவிட்டு சுற்று ஒயரை அப்படியே வச்சு நம்ம அழகாக போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் எப்படி வந்து அந்த லீடர் நட் போட்டேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சைடு வந்து நம்ம மடக்கிக்கணுங்க. மடக்கிட்டு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். எப்படின்னா நம்ம அந்த மூணாவது நாட்டிலேருந்து ஃபஸ்ட்டு நாட்டு போட்டு ஸ்டார்ட் பண்ணோம்ல, அந்த ஃபஸ்ட்டு நாட்டை கொஞ்சம் லூஸ் விடணும். இப்படி அந்த ஒயரை இப்படி இழுத்திங்கன்னா கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். லூஸ் கொடுக்கும்போது இந்த பக்கத்தில் இருக்கிற நாட்டில் இருக்கிற ஒயரை வந்து மடக்கி அந்த நாட்டுக்குள்ளே விட்டு இழுக்கணும். இது கொஞ்சம் வீடியோவில் பார்க்க கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் நேராக சொல்லி கொடுத்தா தான் உங்களுக்கு ஈஸியாக பு ஈஸியாக புரியும். இருந்தாலும் வீடியோவை கொஞ்சம் நல்லா பாருங்கள். ஒன்றுக்கு ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நான் எப்படி போடுறேன்றது உங்களுக்கு புரியும். இந்த சுற்றி வந்து அந்த ஃபஸ்ட்டு நாட்டு வந்து கொஞ்சம் லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு இந்த சைடில் இருக்கிற ஒயரை வந்து ரெண்டாக மடக்கி அதுக்குள்ளே விட்டு திரும்ப அந்த ஒயரை வந்து அதுக்குள்ளே சொருவி நீங்கள் இழுக்கணும். இழுத்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக பெண்டு விழுந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் கொஞ்சம் இழுத்து விடணும். இழுத்து விட்டிங்கன்னா அப்படியே கரெக்டாக வந்துடும். மேலே மேலே சுற்றி சுற்றி ஒயர் போட்டு நீங்கள் நாட்டு பின்னிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியவே தெரியாது. பார்க்க வந்து சூப்பராக வந்து கூட வந்து எழும்பி வந்துடும் உங்களுக்கு. இப்போ இது பார்க்கும்போது உங்களுக்கு ஒரே குழப்பமாகவும் இருக்கும், கஷ்டமாகவும் மாதிரி தெரியுங்க. ஆனால் என்னங்க நீங்களே இவ்வளோ கஷ்டப்பட்டு இதை சொருவி இவ்வளோ இதாக போடுறீங்க இந்த லீடர் நாட்டுன்னு கேட்கலாம். நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக தான் எனக்கு இது சொருவும் போது கொஞ்சம் கஷ்டமாக தெரியுது. உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக நான் அது போடுறேன். ஆனால் இப்போ நான் வந்து போட இந்த வீடியோ எடுக்காமல் போட்டேன்னா நான் டக்குன்னு போட்டுருவேங்க. இந்த நாட்டு டக்குன்னு போட்டு பின்ன ஆரம்பிச்சிருவேன். உங்களுக்கு தெளிவாக புரியணுன்றதுக்காக தான் நான் அது இது எப்படி எதில் சொருகணுன்றதை கரெக்டாக காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், கரெக்டாக அதில் ஜாயிண்ட்டை உள்ளே விட்டு ஜாயிண்ட் போட்டு இழுத்திங்கன்னா கரெக்டாக வந்துடுது பாருங்கள். தெரியல பாருங்கள், அந்த அளவுக்கு தெரியாமல் அழகாக போடணும். நம்ம ஒயர் நல்ல ஒயராக இருந்தால் இன்னும் நல்லா நல்லா பார்க்க அழகாக இருக்கும். இது நல்ல ஒயர் தான், அதனால தான் உங்களுக்கு தெரியல பாருங்கள். அந்த நம்ம அதில் போட்ட அந்த நாட்டு வந்து முடித்து கரெக்டாக அது கூடவே இருக்குது. அவ்வளோதாங்க, ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது லீடர் நாட்டுன்றது. இதை மாதிரி நீங்கள் போடுங்க, போட்டு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நாலா பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒயர் வந்து கரெக்டாக கார்னர் பிளேஸ் வந்து மடங்கி வந்திருக்கும். மடங்கி வந்துடும். இப்போ இதிலேருந்து வந்து இந்த பின்வாட்டமாக அந்த ஒயரை வந்து நம்ம எடுக்கணும். நம்ம சொருவினதுக்கப்புறம் பின்வாட்டமாக அந்த சுற்று ஒயர் இருக்கும். அந்த பின்வாட்டமாக கொண்டு வந்து அடுத்த நாட்டிலேருந்து நம்ம பின்ன ஆரம்பிச்சிடணும் மடக்கி. இந்த பாருங்கள், பின்வாட்டமாக கொண்டு வந்து மடக்கி சைட்லேருந்து ஒரு ஒயர் எடுத்து சுற்றி அப்படியே பின்ன ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி பின்ன ஆரம்பிச்சிங்கன்னா கூட அழகாக வந்துடுங்க. அவ்வளோதாங்க இது. இதை அப்படியே ஃபுல்லாக பின்னிட்டு நம்ம அதை இந்த இடம் பின்னும் போதெல்லாம் நல்லா டைட் பண்ணி டைட் பண்ணி பின்னணுங்க. நாட்டு வந்து ரொம்ப லூஸாக போடக்கூடாது. லூஸாக போட்டிங்கன்னா அந்த இடம் வந்து பெண்டு விழுந்த மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா செக் பண்ணி நல்லா டைட் பண்ணி இழுத்து போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கூட பார்க்குறதுக்கு நல்லா வரும். பாருங்கள், எனக்கு இப்போ வந்து நார்மலாக கரெக்டாக வந்துருச்சு. அந்த ஒரு இடம் போடுறது தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். இப்போ அது போட்டு முடிச்சு தான் அடுத்த லைன் அப்படியே வரிசலாக கடை கடைன்னு பார்த்தீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஹைட்டு வந்துருங்க. அவ்வளோதாங்க இது. இதேமாரியே நீங்களும் போடுங்க, ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது கூட போடுறது. அதுக்கு தான் நான் வந்து இந்த சின்ன கூடையை வச்சு உங்களுக்கு சின்னதாக போட்டு காமிக்கணுன்றதுக்காக தெளிவாக இப்போ இதில் வந்து அளவுலேருந்து எப்படி பின்னுறதுன்றது முத கொண்டு உங்களுக்கு அழகாக சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நடுவில் விட்டு விட்டு அப்பப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாதுங்க. ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா நான் சொல்கிறது அப்படியே உங்களுக்கு புரியும். டக்குன்னு நீங்கள் போகிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. நிறைய பேர் என்னோடய வீடியோலாம் பார்க்குறீங்க, பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, நான் பின்னி தரவான்னு சொல்லலாம் கேட்டிருக்கீங்க. நானும் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னோடய நம்பரை வச்சு எனக்கு ஒரு பத்து பேர்கிட்ட கால் பண்ணியிருக்கீங்க. நான் அதில் ஒரு அஞ்சு பேருக்கு வந்து எந்தெந்த சைஸில் எந்தெந்த கூடை போட்டு தரணும்னு சொல்லி ஆர்டரும் கொடுத்துருக்கேன். இப்போ அதில் வந்து ஒரு அஞ்சு பேர்கிட்ட போடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மறுபடியும் நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கும் ஆர்டர் தரேங்க, நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு தான்.
எல்லாருக்குமே நான் கரெக்டாக வந்து மெசேஜ் பண்ணுறவங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். அப்படி ஒரு சில பேருக்கு நான் ரிப்ளை பண்ணலைன்னா நான் கவனிக்காமல் இருந்திருப்பேன். இல்லைனா எனக்கு ஏதாவது ஒர்க் இருந்திருக்கும், அந்த இதில் வந்து நான் கவனிக்காமல் இருந்திருப்பேன். அதனால் யாரும் எதுவும் தப்பாக நினைக்க வேண்டாம். எல்லாருமே கமெண்ட் போ பண்ணுங்கள், நான் கரெக்டாக ரிப்ளை பண்ணுறேன். பாருங்கள், இப்போ இந்த கூடை வந்து பாருங்கள், இப்போ நான் லீடர் நட் போட்டு அழகாக பின்ன ஆரம்பித்து பாருங்கள், கூடை அழகாக வந்துச்சு பாருங்கள். நாலு கார்னரும் பாருங்கள், எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் புதுசாக கற்றுக்கிறவங்களா இருந்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் இது போல் அழகாக ஒரு கூடையை போடலாம். அதனால் நீங்கள் ஒரு ரோல் வாங்கி அதில் அரை ரோல் வச்சு இந்த மாதிரி போட்டு பாருங்கள். ஈஸியாக நீங்கள் சீக்கிரமே நீங்கள் வந்து கூடை பின்ன கற்றுக்கலாம். இந்த மாதிரி சின்ன கூடை பின்ன கற்றுக்கிட்டா கூட போதுங்க, உங்களால் ஒரு அமௌண்ட்டு கண்டிப்பாக சம்பாதிக்க முடியுங்க. உங்களுக்கும் ஒரு வருமானம் வருங்க. இப்போ இந்த மாதிரி கூடையே நான் நிறைய பேருக்கு ஆர்டர் கொடுத்துருக்கேன். ஒருத்தவங்க கால் பண்ணி கேட்டாங்க, அவங்களுக்கு ஒரு பத்து கூடை போட சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் பின்ன கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்களும் நீங்களும் என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் ஒரு பத்து கூடை இருபது கூடை கிட்ட நான் வந்து ஆர்டர் கொடுப்பேங்க. நீங்கள் பின்னி கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு வருமானத்தை நீங்கள் பார்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், பின்னி முடிச்சிட்டேன். ஃபுல்லாகவே இந்த கூடை பின்னி முடிச்சுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது எப்படி சொருவுறது அதை முதற்கொண்டு நான் சொல்கிறேன், கவனித்து பாருங்கள். இப்போ நம்ம வந்து மூ மூணாவது நாட்டில் தாங்க சொருகணும். ஒன்று ரெண்டு மூணு, அந்த மூணாவது நாட்டில் விட்டு எல்லா ஒயரும் அதேமாரி சொருவிக்கணுங்க. வரிசையில் டைட்டாக சொருவிக்கணுங்க. சொருவிட்டு நம்ம கத்திரிக்கோல் வச்சு நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடணும். அவ்வளோதான். வேஸ்ட்டான ஒயரெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். பாருங்கள், கூடை எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து அரை ரோல் கூடை தாங்க, பார்க்க அழகாக இருக்குது. குட்டி கூடை தாங்க. இந்த குட்டி கூடையில் என்னென்னவெல்லாம் வாங்கலாம், ஒரு பால் பாக்கெட் வாங்கலாம், ஒரு டீ தூள் வாங்கலாம், ஒரு சோப்பு வாங்கி வச்சுக்கலாம், ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு. அப்படி காலையில் போனோன்னா கடைக்கு எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு வந்துடலாங்க. கோயிலுக்கு போனீங்கன்னா அழகாக வத்தி கற்பூரம் பூவுன்னு எல்லாம் வச்சு அழகாக எடுத்துகிட்டு போகலாம். எங்கே போனாலும் உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு நீங்கள் அழகாக எடுத்துகிட்டு போகலாங்க.
இந்த கூடை பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.